வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. இருபது ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்விது. முடிவுறாத மழைக்காலத்தின் நள்ளிரவு. மழவன் குடியினர் ஆடும் கூத்தில் நெருப்பு பொறி பறந்தது. பின்பனி கவிழ்ந்தும் குளிர் நடுக்கம் யாருக்கும் இல்லை. எவ்வியூர் பெருமகிழ்வை அனுபவித்து கிறங்கிக் கிடந்தது. கூத்தும் குளிரும் ஒன்றினையொன்று இறுகத் தழுவி ஒன்றின் மயக்கத்தை இன்னொன்றுக்கு ஊட்டி மகிழ்ந்தன. ஆனால் இவ்விரண்டையும் விட பெரும் மயக்கம் ஒன்று ஏற்கனவே ஊரில் நிலை கொண்டிருந்தது. சோமப்பூண்டு கிடைத்திருந்த நேரமது. ஊரே குடித்து குடித்து கிறங்கி கிடந்தது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் கிடைத்துள்ளது. யார் விடுவார்கள்? இன்னும் பூண்டு கரையவே இல்லை என்று சொல்லிச் சொல்லி குடித்தார்கள். நீர்முகர்ந்த குளம் வற்றிவிடப் போகிறது என்று சொல்லியும் விடாது குடித்தார்கள். இந்நிலையில்தான் மழவன்குடி கூத்துக் கலைஞர்கள் ஊருக்குள் வந்தார்கள். பாரிக்கு அப்பொழுது மனமாகவில்லை. மேலெல்லாம் இளமை துளிர்த்து கிடந்த காலம். சோமப்பூண்டில் சொக்கியவர்களுக்கு மழவன்குடி கூத்தும் வந்து சேர்ந்தது. மழவன்குடியை கூத்திலே மயக்கும் குடி என்பார்கள். ஆனால் அவர்கள் மயக்க இங்கு யாரும் மிச்சமில்லை. எனவே மழவன்குடியினரை எவ்வியூர் மயக்கியது. வந்தவர்களுக்கு முதலில் ஆளுக்கொரு குவளையை கொடுத்தார்கள். அவ்வளவுதான். இடைவிடாது வாங்கி குடித்தார்கள். எப்பொழுதெல்லாம் தெளிவடைகிறார்களோ அப்பொழுதெல்லாம் குடித்தார்கள். எண்ணிலடங்காத மது குவளைகளை வாழ்வெல்லாம் குடிக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மதுவுக்கும் இத்தகு மயக்கம் கிடையாது. உள்ளிறங்கிய கணத்தில் தொடங்கும் கிறக்கத்தை எதிலும் உணர முடியாது. கிறக்கத்தை அனுபவித்தபடியே முதுகெலும்பை முறுக்கி கிர்ரென மேலேறுவது என்னவென்பதை குடிக்காமல் உணர முடியாது. குடித்தால் உணரவே முடியாது. உணர்வின் எல்லைக்கு அப்பால் மனிதனை நிறுத்தும் மயக்கம் முதல் துளியிலேயே நிகழ்ந்துவிடும். முதல் மிடறு அடுத்ததையெல்லாம் மறக்க வைக்கும். எனவே முதலிலிருந்தே மீண்டும் மீண்டும் தொடங்க வேண்டியிருக்கும். சோமப்பூண்டின் கிறக்கம் கொண்டு கிடந்த மழவன்குடியினர் தங்களின் பறையை சூடேற்றவே இல்லை. வந்து ஒரு வாரமாகியும் அவர்களின் கால்கள் அடவு பிடிக்கவில்லை. அவர்களால் இந்த மயக்கத்தை விட்டு பிரிய முடியவில்லை. எவ்வியூரிலுள்ள யாராலும் முடியாதது இவர்களால் எப்படி முடியும்? ஏது செய்தும் ஆடுகளம் இறங்க முடியாது என கூட்டத்தில் தலைவன் முடிவு செய்து மறுமுறை வந்து ஆடுகிறோம் என சொல்லி புறப்பட ஆயத்தமானான். செய்தி பாரிக்கு சொல்லப்பட்டவுடன் விரைந்து அவ்விடம் வந்தான். மயக்குதல் பொதுவானது. அது மதுவுக்கும் உண்டு, கலைக்கும் உண்டு. நீ கலைஞன், சோமப்பூண்டு உன் சொற்களிலும் உண்டு என்பதை மறந்து விட்டாயா? எதன் பொருட்டும் கலையும் கலைஞனும் தோற்கக்கூடாது. ஆடாமல் இந்நிலம் விட்டு அகலுதல் கலைக்கு இழுக்கல்லவா? பைங்குடத்தை ஆடுகளத்தின் நடுவில் வைத்து நிகழ்த்து உனது ஆட்டத்தை. ஆட்டம் முடியும் கணத்தில் உன் உடன் வந்தவர்களின் தலைக்கு ஒரு பானையை ஏந்தி இந்த பானத்தை கொண்டு செல்லுங்கள் என்றான்.
சொல்லிய கணம் தொடங்கியது ஆட்டம். பைங்குடத்தை சுற்றி மழவன்குடியினர் கால்கள் சுழலத் தொடங்கிவிட்டன. அக்குடி பெண்களின் விழிகள் தவளைகளைப் போல தாவி தாவி பைங்குடத்துக்குள் விழுந்தபடி இருந்தன. பாணன் பாடினான். ஒரு வார காலம் தாங்கள் குடித்த குடியை பாடினான். வாழ்வெல்லாம் மதுவென சொல்லி குடித்த எதுவும் மதுவன்று. புளித்த நுரை மூக்கடைக்காமல் மிதக்க வைக்கும் இவ்வரிய பானத்துக்கு என்ன பெயர்தான் சொல்லுவது பாரி என கேட்டுத்தான் முதல் பாடலை பாடினான். பறவைகள் உடலுக்கு வெளியேதான் இறக்கைகளை விரிக்கின்றன. ஆனால் இப்பழச்சாற்றை குடித்தால் உடலுக்குள்ளேயே இறக்கைகள் விரிகின்றன. பறக்கும் பொழுது மயங்குகிறோமா, மயங்கும் பொழுது பறக்கிறோமா சொல் பாரி. வானத்தில் பறப்பதும் நீரில் மிதப்பதும் அரிதல்ல. ஆனால் இவை இரண்டையும் தன்னுள் நிகழ்த்துவதுதான் அரிதினும் அரிது. அவ்வரிய பழச்சாற்றுக்கு பெயர் என்ன பாரி? வற்றிய குளம் போல் நாக்கு இப்பானத்துக்காக ஏங்க வயிறோ நிறைந்த குளம் போல் பெருகிக் கொண்டிருக்கிறது. வயிறே உடைந்தாலும் வற்றிய நாக்கின் ஏக்கம் நீங்க மறுக்கிறதே சொல் பாரி, நாங்கள் என்ன செய்ய? பாரியிடமும் பைங்குடத்து மதுவிடமும் வரிக்கு வரி விளக்கங்கேட்டு பாடலை தொடங்கினான் பாணன். ஆனால் அதன் பிறகு அவன் பாடிய பாடல் எதுவும் யாருக்கும் நினைவில் இல்லை. அவன் அப்பானத்தின் மயக்கத்தை வீரியத்தை எப்படியாவது அறிய முற்பட்டு முதற்பாட்டு தோல்வியடைந்தது. பாட்டை முடித்தான். ஒரு மிடறு குடித்தால் அச்சுவையை துல்லியமாக என்னால் சொல்லிவிட முடியும். பாடும் எனக்கு மட்டும் அதற்கான அனுமதியை கொடு பாரி என வேண்டினான். அரங்கு அதிர சிரித்தான் பாரி. இந்த வாரம் முழுவதும் அதிகமாக அப்பானத்தை குடித்தது நீதான். முதல் துளியில் கண்டறிய முடியாத சுவையை கடலளவு குடித்தாலும் கண்டறிய முடியாது. உனது நினைவை தோண்டி குடித்துப்பார், ஒருவேளை உனக்கு அது பிடிபடலாம் என்றான். பாடுபவன் சொன்னான், குவளையை வாயில் கவிழ்த்தது வரைதான் நினைவு செல்கிறது. அதன் பின் நான் கவிழ்ந்து கிடப்பதுதான் தெரிகிறது. சிரித்து மகிழ்ந்தது கூட்டம். சுவையை அறிய முடியாமல், அறிந்த சுவையிடமிருந்து மனம் பிரிய முடியாமல் கலைஞன் படும் பாடே கலையாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இரவெல்லாம் பாடினான் பாணன். மதுவின் கிறக்கத்தை விஞ்சும் ஆட்டத்தை ஆடினான் ஆணும் பெண்ணும். பைங்குடம் நடுவில் இருப்பதால் அதன் வாடையை நுகர்ந்து சுழலும் ஆட்டத்தை இரவெல்லாம் பார்த்து களித்தனர் எவ்வியூர்காரர்கள். விடிய விடிய நிகழ்ந்தது ஆட்டம். விடிந்ததும் மழவன்குடியினர் ஒவ்வொருவரும் தங்களுக்கான பானையை தேர்வு செய்தனர். மலை முழுவதும் தூக்கிச் செல்ல வேண்டும் என்பது அவர்களின் நினைவிலேயே இல்லை. பானைக்குள் இருப்பது மட்டுமே அவர்களின் நினைவில் இருந்தது. புறப்பட ஆயத்தமாகும் பொழுது பாரி சொன்னான், ஒரு மிடறு கூட இதனை குடிக்காமல் தூக்கிச் சென்றால் மட்டுமே உங்களின் இடம் வரை இதனை கொண்டு செல்ல முடியும். எங்கேயாவது நின்று குடிப்போம் என தொடங்கினால் அதன் பின் அத்தனை பானைகளும் தீர்ந்த பின்தான் அவ்விடம் விட்டு அகல்வீர்கள். சரி என சொல்லி அவர்கள் புறப்பட்டனர். இதுவரை தாங்கள் பெற்ற பரிசினிலேயே மிகச்சிறந்த பரிசு இதுதான். இதனை தங்களின் குடிகள் இருக்கும் இடம் வரை எப்படியாவது கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்து அவர்கள் நடந்தனர்.
மழவன்குடி கூட்டத்திலிருந்த மூன்று பேர் சேர ஒற்றர்கள். அத்தனை பானைகளும் சேரனின் அரண்மனைக்கு போய்ச் சேர்ந்தன. செம்மாஞ்சேரல் தன் அந்தப்புரம் பெண்களோடு மகிழ்ந்திருந்த பொழுதுதான் உலகில் யாரும் அறிந்திராத பெருமயக்கத்தை உண்டாக்கும் மதுவகை ஒன்று பறம்பினில் இருக்கிறதாம், அதனை நமது ஒற்றர் கூட்டம் கொண்டு வந்து சேர்த்துள்ளது என செய்தி சொல்லப்பட்டது. எரிந்த வேல் போல் காட்டம் உள்குத்தி நிற்கும் ஆற்றல் யவன தேறலுக்குத்தான் உண்டு. அதனை முதலில் அருந்தி மகிழ்ந்தவன் சேரன்தான். மிளகுக்கு ஈடாக கொண்டு வந்து இறக்கப்பட்ட அதிசிறந்த பொருள் அதுதான். அதன் பிறகுதான் யவன தேறல் பற்றி பாண்டியர்களும் சோழர்களும் அறியத் தொடங்கினர். இப்பொழுது மீண்டும் வரலாறு திரும்புகிறது. அதிசிறந்த மதுவகையொன்று சேரர் குடியை வந்தடைந்திருக்கிறது. ஆனால் இதனை யவன தேறலை விட சிறந்ததென சொல்லிவிட முடியுமா என்பதை குடித்து பார்த்துத்தானே முடிவுக்கு வர முடியும். அந்தப்புற பெண்களை விலக்கி விரைந்து வந்தான் செம்மாஞ்சேரல். பதினாறு பெரும் பானைகள் அவை நடுவிலே வைக்கப்பட்டிருந்தன. பானைகளை விட்டு சற்று தள்ளி மழவன்குடி கலைஞர்கள் நின்று கொண்டிருந்தனர். அக்குழுவின் தலைவன் தலையை தாழ்த்தியபடியே நின்றிருந்தான். என் கூட்டத்தில் ஒற்றர்கள் இருப்பதால் தான் ஆட்டம் நிகழ்த்தாமல் மயக்கங்கொண்டே தாங்கள் புறப்படுகிறோம் என்று பாரியிடம் சொன்னேன். அவனோ கலைஞன் தோற்கக்கூடாது என எம்மை ஆட வைத்து அப்பானத்தோடு பெரும் பரிசையும் கொடுத்து அனுப்பிவிட்டான். இனி பானத்தின் ஒரு மிடறு கூட எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த பொழுதுதான் செம்மாஞ்சேரல் முதல் மிடற்றினை அருந்தினான். அதன் பிறகு அவனது நினைவில் வேறெதுவும் இடம்பெறவில்லை. பானைகள் ஒவ்வொன்றாக கவிழ்த்து வைக்கப்பட்டன. அவனால் நம்ப முடியவில்லை. இதன் கிறக்கமும் மயக்கமும் என்னவென்பதை அறிய பல முயற்சிகள் செய்தான். அரசவை பெரியோர்கள், வணிகர்கள், கடலோடிகள் என பலருக்கும் அருந்த கொடுத்தான். ஆனால் யாருக்கும் ஒரு குவளைக்கு மேல் கொடுக்கவில்லை. அவர்களோ மறு குவளை கிடைக்காதா என்று நாள் கணக்கில் ஏங்கி நின்றனர். இதன் மயக்கம் எவ்வளவு பெரிய மனிதனையும் தாழ பணிய வைத்து விடுகிறது என்பதை ஒவ்வொரு நாளும் அவன் உணர்ந்தான். ஆனால் இதுவென்ன என்பதை மட்டும் யாராலும் சொல்ல முடியவில்லை. அப்பொழுதுதான் வடதேசத்து முனி ஒருவன் அவனது அரண்மனைக்குள் வந்தார். செய்தி அவருக்கும் சொல்லப்பட்டது. காட்டு மனிதர்கள் பல்வேறு மரப்பட்டைகளை கலந்து வடித்தெடுக்கும் மதுவகை வேறுபட்ட மயக்கத்தை தான் கொண்டிருக்கும். இதில் இவ்வளவு வியப்புற என்ன இருக்கிறது என்று சொல்லியபடி ஒரு குவளையை வாங்கி குடித்தார். முகத்தில் எவ்வித மாற்றமும் தெரியாததால் அவையிலிருந்த பலரும் அவரை சற்றே வியப்போடு பார்த்தனர். முனிவரை இப்பானம் ஒன்றும் செய்துவிடவில்லை என்பதைப் போல முகக்குறிப்பு இருந்தது. செம்மாஞ்சேரனும் வியப்புற்று அவரை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவரோ இன்னொரு குவளை கொடு என்றார். ஊற்றிக் கொடுப்பவன் மன்னனை பார்த்தான். மன்னனை தவிர வேறு யாருக்கும் மறுகுவளை கொடுக்கப்படவில்லை. செம்மாஞ்சேரன் முனிவரின் முகத்தை உற்று பார்த்தான்.
அவர் அப்பானத்திடம் தன்னை இழந்து விடவில்லை என்பது தெரிகிறது என்று எண்ணி மறுகுவளை தரச் சொன்னான். அதனையும் வாங்கி குடித்தார் முனி. அவரது முகத்தில் எந்த வியப்போ மாற்றுதலோ தெரியவில்லை. ஆனால் எவ்வார்த்தையும் பேசவில்லை. இன்னொரு குவளை கொடு என்று மறுபடியும் கையை நீட்டினார். ஊற்றிக் கொடுப்பவன் அக்குவளையை வாங்கவே அச்சப்பட்டு மன்னனை பார்த்தான். மன்னனுக்கோ என்ன செய்வதென்று புரியவில்லை. பாதி குவளை ஊற்றிக் கொடு என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அப்படி சொல்வது தனக்கு அழகல்ல என்று அவனுக்கு தோன்றியது. மழவன்குடி தலைவன் தொலைவில் இருந்தபடி இக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு குவளை முகர்ந்து கொடுக்க இவ்வளவு தயங்கும் மனிதர்கள் வாழும் உலகில்தான் பாரி எனும் பெரும் கொடையாளனும் வாழ்கிறான் என்று எண்ணியபடி பாடல் ஒன்றை முணுமுணுத்தான். அதற்குள் செம்மாஞ்சேரல் கையசைப்பது தெரிந்தது. வேறு வழியில்லாமல் அடுத்த குவளையை ஊற்றிக்கொடு என்று மன்னன் சொன்னது யாவருக்கும் புரிந்தது. ஊற்றிக் கொடுப்பவன் குவளையை வாங்கி பானைக்குள் முகர்ந்தான். கண் செருகியபடி இருந்த முனி இடக்கையால் தாடியை தடவி கீழ்நீண்ட கடைமுடியை விரல்களால் உருட்டினான். அதை பார்த்த செம்மாஞ்சேரல் சொன்னான், ஊற்றுவதை நிறுத்து. அரங்கு அதிர்ந்து பார்த்தது. ஊற்றுபவன் அப்படியே நிறுத்தினான். ஆனால் உள்செருகிய கண்களை முனிவன் திறக்கவே இல்லை. நீங்கள் இப்பானத்தால் மயங்கிவிட்டீர்கள். இனி உங்களால் இதனை கண்டறிய முடியாது. முனிவனின் முகத்தில் முழுமையாக மயக்கம் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. கண் திறக்காமல் தாடியின் கடைமுடியை இடக்கையால் சுருட்டியபடியே சொன்னான், இதன் பெயர் என்ன? மன்னனும் அவையோரும் அறிந்திருக்கவில்லை. மழவன்குடியையே எல்லோரும் பார்த்தனர். மழவன்குடி தலைவன் முன்வந்து சற்றே மெல்லிய குரலில் சொன்னான், சோமப்பூண்டிலிருந்து உருவாகும் பானம். உதட்டோரம் மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தினான் முனிவன். அவையோருக்கு காரணம் புரிபடவில்லை. செம்மாஞ்சேரல் முனிவரையே பார்த்து கொண்டிருந்தான். முனிவர் வாய் திறந்து சொன்னார், இதுதான் சோமபானம். இதுவரை இப்பெயரை யாரும் கேள்விப்பட்டதில்லை. புது பெயராக இருந்தது. அவையோர் அவர் சொல்வதை கூர்ந்து கவனித்தனர். முனிவர் சொன்னார், தேவர்கள் மட்டுமே அருந்தும் பானம். இது கிடைக்காதா என்று ஆண்டாண்டு காலமாய் காத்திருப்போர் பலர். இதன் சக்தியை நீ அறிய மாட்டாய். மகா சக்தி கொண்டது. சொர்க்கம் என்ற பேருலகுக்கு மனிதனை கொண்டு சேர்ப்பது. முனிவர் பேசிக்கொண்டே இருக்க மயக்கம் எல்லா வகையிலும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அரக்கர்களிடமிருந்து இதனை மீட்கும் போரினை தேவர்கள் எல்லா காலங்களிலும் நடத்துகிறார்கள். செம்மாஞ்சேரல் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவனது கண்களுக்கு இப்பொழுது பானம் இருக்கும் ஒரு சில பானைகள் தெரியவில்லை. தனது அரண்மனையெங்கும் அப்பானைகள் இருப்பதாக தெரிந்தது. மயக்கும் பேருலகத்தை அவன் அகக்கண்ணிலே பார்க்கத் தொடங்கிவிட்டான் என்பதை முனிவன் உணரத் தொடங்கினான். அதன்பின் முனிவன் சொல்லும் எல்லா சொல்லிலும் சோமபானத்தின் மயக்கம் இருந்தது.
சோமப்புண்டை எடுத்துக்கொண்டு எவ்வியூருக்குள் வரும் வரை வேக வேகமாக கதையை சொல்லிக் கொண்டு வந்தான் பாரி. ஆனால் சோமப்புண்டு கண்டறியப்பட்டுவிட்ட செய்தி அதற்குள் ஊர் முழுவதும் தெரிந்துவிட்டது. பாரியும் கபிலரும் ஊருக்குள் நுழைவதற்குள் ஊரே களை கட்டி இருந்தது. கபிலருக்கு பாரி சொல்லி வந்த கதையை முழுவதும் கேட்க வேண்டும் என்ற பேராவல் இருந்தது. அதைவிட அதிகமான ஆவலை கையிலிருந்த சோமப்புண்டு ஏற்படுத்தியிருந்தது. கரைந்து பெருகும் அதன் சாறு அவரை சுண்டி இழுத்து கொண்டிருந்தது. கபிலரின் கையில்தான் அது இருக்கும் என்பதை எவ்வியூரிலுள்ள எல்லோரும் அறிந்திருந்தனர். ஊருக்குள் நுழைந்ததும் கபிலரை தோளிலே தூக்கி ஆடியது ஒரு கூட்டம். ஆட்டத்துக்கு இனிமேல்தான் வேலை என்று சொல்லி ஓடியது ஒரு கூட்டம். எங்குமிருந்து சாறை சாரியாக மக்கள் திரளத் தொடங்கினர். களை கட்டியது எவ்வூர். பெருந்தாழி என சொல்லப்படும் பெருவட்ட பானையை எடுத்து வந்தனர். அதில் குடம் குடமாய் நீரூற்றினர். பானை எளிதில் நிரம்புவதாக இல்லை. அவ்வளவு நேரம் கூட பொறுத்திருக்க யாரும் ஆயத்தமாக இல்லை. கூச்சலும் குதியாட்டமுமாக சூழல் வேகம் கொண்டது. அதனினும் வேகமாக குடங்கள் வந்து கொண்டிருந்தன. நீர் நிரப்பி முடித்ததும் கபிலரை பார்த்து பெருமகிழ்வோடு பாரி சொன்னான், சோமப்பூண்டை அதற்குள் போடுங்கள். அதற்கு பின் என்ன நடந்தது என்பது துண்டு துண்டாகத்தான் நினைவிருக்கிறது. சோமப்பூண்டை உள்ளே போட்டவுடன் எழுந்த மணம் முதல் கிறக்கத்தை உண்டாக்கியது. இழுத்து மூச்சுவிட்டு மயங்கிய பொழுது ஒருவர் மாற்றி ஒருவர் இடித்துக் கொண்டிருந்தது நினைவில் இருந்தது. அதன் பின் மேல் மாடத்தில் கையில் குவளையோடு பாரி அருகில் இருந்தான். அப்பொழுது கபிலரின் கையிலும் குவளை இருந்தது. பாரியிடம் செம்மாஞ்சேரலின் கதையை கேட்டார். பாரியும் அதனை சொன்னான். சோமபானம் எங்களுக்கு வேண்டும், என்ன விலை கொடுத்தும் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்லி ஆட்களை அனுப்பினான் செம்மாஞ்சேரல். இது இயற்கை எங்களுக்கு வழங்கும் காதற் பரிசு. அதனை நாங்கள் கண்டறிய முடியாது. அதுவாகத்தான் எங்களை கண்டறியும். பல ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் அது நிகழும் என்று சொல்லி அனுப்பினேன் என்றான் பாரி. கபிலர் நினைவு மீண்ட பொழுது அவரது குடிலில் படுத்திருந்தார். பொழுது நண்பகலை கடந்திருந்தது. வெளிச்சத்தை பார்த்ததும் விடிந்து விட்டதா என என்று கேட்டபடிதான் எழுந்தார். உடனிருந்த உதிரன் சொன்னான், நண்பகல் கடந்து விட்டது. நான் எப்பொழுது குடிலுக்கு வந்தேன்? நீங்கள் வரவில்லை, நான் தான் கொண்டு வந்து சேர்த்தேன். அதன்பின் விளக்கம் கேட்க விரும்பவில்லை. உணவு ஏற்பாடாக போகிறது, நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்லிவிட்டு போனான் உதிரன். கபிலரும் வேக வேகமாக தயாரானார். இன்றாவது முழு கதையையும் கேட்டுவிட வேண்டும் என்று பேரார்வம் கொண்டிருந்தார். புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருக்கே புலப்பட்டது, பெருக்கெடுக்கும் ஆர்வத்துக்கு கதையை மீறிய காரணம் ஊற்றப்படும் குவளையில் உண்டென்று. மாலையில் வழக்கம் போல் மேல் மாடத்துக்கு வந்து சேர்ந்தார் கபிலர். அவரின் வருகையை எதிர்பார்த்திருந்தான் பாரி. உடன் தேக்கனும் முடியனும் இருந்தனர். கபிலருடன் வந்த உதிரனை அனுப்பி காலம்பனை அழைத்து வரச் சொன்னான் பாரி. உதிரனும் புறப்பட்டு போனான். கபிலர் வந்து உட்கார்ந்ததும் ஆர்வத்தோடு தொடங்கினார். செம்மாஞ்சேரல் சோமபானம் கேட்டு ஆள் அனுப்பியதற்கு நீ மறுமொழி சொல்லி அனுப்பியதாக கூறினாயே, அதன் பின் என்ன நடந்தது?
பாரி கபிலரை பார்த்து மெல்லியதாய் ஒரு புன்முறுவல் உதிர்த்தான். கபிலருக்கு காரணம் புரியவில்லை. ஏன் விளக்கம் சொல்லாமல் சிரிக்கிறாய்? பாரி சொன்னான், முழு கதையையும் நேற்று சொல்லி முடித்தேன். நீங்கள் மறுபடியும் முதலிலிருந்து கேட்கிறீர்கள், அதுதான் சிரித்தேன். கபிலருக்கு சற்றே வெட்கமாக இருந்தது. முழு கதையையும் சொன்னாயா? நான் தான் நினைவு தவறிவிட்டேன் என நினைக்கிறேன் என்று கூறி மறுபடியும் கதையை சொல்லச் சொன்னார். பறம்பின் மறுமொழி கேட்க செம்மாஞ்சேரல் பெரும் சினம் கொண்டான். சோமபானத்தை தங்களுக்கு தர மறுக்கிறான் பாரி என்ற முடிவுக்கு போனான். எதையாவது செய்து அதனை கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணியவனுக்கு வடதேசத்து முனி பற்பல எடுத்துக்காட்டுகளை கூறி வெறியூட்டினான். சேரர் படை பறம்பின் மேற்கு முகடுகளை நோக்கி அணிவகுக்கத் தொடங்கியது. கூட்டத்தின் குரல் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பது போல இருக்கிறது. ஆனாலும் மயங்கி கிடப்பவனுக்கு இவையெல்லாம் நினைவில் தங்காது. நினைவில் இவை இருக்கின்றன என்றால் நான் மயக்கம் கொள்ளவில்லை என்றுதானே பொருள். குவளையில் மது அருந்தியபடி பேசிக் கொண்டிருப்பது வாழ்வெல்லாம் உள்ள பழக்கம்தானே. இப்பொழுது மட்டும் ஏன் இந்த பழக்கம் முழுமை கொள்ள முடியவில்லை? நம்மால் மட்டும்தானா அல்லது யாராலும் முடியவில்லையா? கேள்விகள் எழுந்தபடியே இருக்க புரண்டு படுத்தார் கபிலர். விழிப்பு தட்டியது. கண் விழிக்க நினைத்தாலும் சிந்தனை விடுவதாக இல்லை. வெளியில் தெரியும் வெளிச்சத்தை உள்வாங்க முடியாமல் கண்கள் கூசித் திறந்தன. நாம் எப்போது வந்து சேர்ந்தோம் என்று உதிரனிடம் கேட்டார் கபிலர். பதில் சொல்ல தயங்கியபடி உதிரன் நின்று கொண்டிருந்தான். ஏன் பதில் சொல்ல தயங்குகிறாய் என அவர் கேட்டுக் கொண்டிருந்த பொழுது பதில் என்னவென்று அவருக்கே புரிந்தது. அவர் மேல்மாடத்து கல் இருக்கையில்தான் படுத்திருந்தார். வீடு திரும்பவே இல்லை. மீண்டும் பகற்பொழுது கழிந்தது. குளித்து தயாராகி மாலை பொழுதில் மேல்மாடத்தை வந்தடைந்தார். ஆனால் இன்று கபிலர் வரும் முன்பே ஆட்டம் தொடங்கிவிட்டது. காலம்பன் தான் தொடங்கி வைத்தான் என்றான் பாரி. முடிக்க முடியாத ஆட்டத்தை யார் தொடங்கினால் என்ன என்றார் கபிலர். ஆட்டம் என்றால் அது முடியத்தான் வேண்டுமா என கேட்டான் காலம்பன். கேள்வி சரிதான், ஆனால் நான் ஆட்டத்துக்குள் வந்த பிறகுதான் இதற்கான விடையை சொல்ல முடியும் என்றார். வீரனொருவன் நீட்டிய குவளையை வாங்கிய கபிலர் குடிக்காமல் கையில் பிடித்தபடியே பாரியிடம் கேட்டார். இந்த ஆட்டத்தை பற்றி பின்னர் பேசுவோம். செம்மாஞ்சேரல் என்னதான் செய்தான்? பாரி வழக்கம் போல் சிரித்தான். ஏன் சிரிக்கிறாய்? நேற்றும் முழு கதையையும் நீ சொன்னாயா? சிரித்தபடியே ஆம் என்று தலையாட்டினான். கதை கேட்ட எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. கதை சொன்ன உனக்கு மட்டும் எப்படி நினைவிருக்கிறது? முன்பை விட பெரும் சத்தத்தோடு சிரித்தான் பாரி. கபிலருக்கு இதற்கான காரணமும் புரியவில்லை. கதை சொல்லி முடிக்கும் வரை குடிக்கக்கூடாது என எனது குவளையையும் வாங்கி குடிப்பவர் நீங்கள்தானே, அப்புறம் எனக்கு எப்படி மறக்கும் என்றான். சிரிப்பில் உருண்டது மேல்மாடம். காலம்பன் காடதிர சிரித்தான்.
புரையேறி தும்மல் கொண்டு மீண்டும் சிரித்தான். அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. கண்ணில் நீர் வழிந்து கொண்டிருந்தது. விடாமல் சிரித்தனர் எல்லோரும். பாரியின் கண்ணிலும் நீர் திரண்டது. இப்படி மகிழும் காலம்பனை காண இத்தனை நாளானதென நினைத்து திரண்ட நீர் அது. குவளைகளில் சில நொறுங்கியிருக்கலாம். ஆனால் தனது கால்பட்டு பானை ஒன்று சரிந்து விழுந்ததும் கண் விழித்தார் கபிலர். பக்கத்தில் படுத்திருந்த உதிரன் கண் விழித்தான். பானை காலருகில் எப்படி வந்தது உதிரா என கேட்டார். உதிரன் சொன்னான், வீட்டில் உள்ளோர் அவ்விடம் வைத்துள்ளனர். பதில் கேட்டு திடுக்கிட்டார் கபிலர். நாம் இருப்பது சரி, வேண்டாம் என முடிவு செய்து விளக்கம் ஏதும் கேட்காமல் அவ்வீட்டை விட்டு எழுந்து நடந்தனர். தேக்கன்தான் நேற்று கதையை சொன்னான். அந்த போரின் முடிவு மட்டும் நினைவில் இருந்தது. ஒளி சரிய போகும் அந்த கடைசி பொழுதில் பாரியின் வாள்வீச்சு எதிர்கொள்ள முடியாததாக இருந்தது. இருதரப்பு வீரர்களும் நிகழ்வதை உற்று பார்த்து கொண்டிருக்க கன நேரத்தில் செம்மாஞ்சேரலின் தலையை இடப்புற காட்டை நோக்கி சீவிச் சரித்தான் வேள்பாரி. போர் தொடங்கி நீண்ட தாக்குதலுக்கு பின்தானே இது நடந்திருக்கும். ஆனால் அதுவெல்லாம் சொல்லாமல் இதனை மட்டும் ஏன் சொன்னார் தேக்கன் என்று தோன்றியது. தோன்றிய மறுகணமே அவர் முழுமையும் சொல்லியிருப்பார், நமக்குத்தான் நினைவில் தங்கவில்லை என நினைத்தபடி நடந்தார் கபிலர். ஆனால் செம்மாஞ்சேரலின் தலையை பாரி சீவி எறிந்தது மட்டும் எப்படி நினைவில் இருக்கிறது என்ற கேள்வி எழுந்தது. சோமபானத்தில் மீள முடியாத மயக்கத்தில் மூழ்கினாலும் அதனை கிழித்து நினைவின் ஆழத்துக்குள் இறங்கும் வல்லமை பாரியின் வாளுக்கு உண்டு என்று தோன்றிய பொழுது மெய்சிலிர்த்தது கபிலருக்கு. நன்றி.